நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. தியானத்தில் சித்தர் கண்ட அதிசயக் காட்சிகள். கடலில் திடீரென தோன்றி மறைந்த அதிசய நாகம். கனவில் வெள்ளி வலம்புரிச் சங்கை பெற்ற அதிசய மகான். ஜடாமுடி சித்தர்கள் கனவில் கூறிய மகா வாக்கியங்கள். அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகள், திருப்பரங்குன்றம். Tamilnadu டில் கங்கைக்கு சமமாக புண்ணிய நதியாக போற்றப்படும் வைகையாற்றங்கரையில் அமைந்திருக்கும் 2500 வருட பாரம்பரியமிக்க மிகவும் தொன்மையான நகரம்தான் மதுரை மாநகரம் ஆகும். உலகையே ஒப்பிட்டுப் பார்த்தாலும் மதுரையின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை என்று கவிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். சங்க இலக்கியங்களிலும் மதுரை பெருமைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தகைய உயர்வுக்கும் பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய மதுரை மாநகரில் அவதரித்து வாழ்ந்த எண்ணற்ற ஞானிகளும் சித்த புருஷர்களும் ஆற்றல் மிக்க மகான்களாக இன்றும் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட மகா ஞானிகளின் வழியில் ஞானத்திலும் யோகத்திலும் பூரண நிலையை அடைந்த அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றைப் பற்றிதான் இப்போது காண இருக்கின்றோம்.
அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள் 1892ஆம் ஆண்டு உயர்திரு சுந்தர ராமையா அவர்களுக்கும் திருமதி சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும் இரண்டாவது மகனாக அவதரித்தார்.
இவங்க சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த சுவாமிகள், ஓப்லா வகையராவை சேர்ந்த சுவாமிகள், சிவானந்தா சரஸ்வதி சுவாமிகள். இவங்க எப்போவுமே சிவானந்தா சிவானந்தா கூப்பிடுவாங்க. சரஸ்வதி சுவாமி என்பது சேர்ந்து இவங்களுடைய குருநாதர் கூப்பிட சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்ரீ சிவானந்தா சரஸ்வதி சுவாமிகள்னு சொல்லி இப்போ அழைக்கிறது.
அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு அவர்களின் பெற்றோர் இட்ட பெயர் வாசுதேவன் என்பதாகும். மிகச் சிறு வயதிலேயே பக்தியில் மிகுந்த நாட்டமுடையவராக இருந்ததால் தினமும் அதிகாலை மற்றும் மாலை நேரத்தில் ஒரு நாள் தவறாமல் கோவிலுக்குச் சென்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனை வணங்கும் வழக்கத்தைக் கொண்டிருந்தாராம் சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள். சிவானந்த சரஸ்வதி சாமிகளின் பெற்றோர் உரிய காலத்தில் இவருக்கு சொர்ணம்மாள் என்ற அருந்தவ புதல்வியை மணம் முடித்து வைத்துள்ளனர். சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு 2 பெண் பிள்ளைகளும் மற்றும் ஓர் ஆண் பிள்ளையும் பிறந்துள்ளனர். இளம் வயதிலேயே சாமிகளுக்கு இல்லறத்தின் மீதான பற்று குறைந்து இல்லறத்தைத் துறந்து சுத்த துறவியாகும் எண்ணமே அவருடைய மனம் முழுக்க வியாபித்திருந்ததாக சொல்லப்படுகிறது.
இது போல் இவங்க பெரியவங்க எல்லாமே இவங்களோட ஜீவசமாதி எல்லாமே பெரிய வெளியூரில் இருக்குது. அதாவது ஹரித்துவார், ரிஷிகேஷ், காசி இந்த மாதிரி இடத்துல இவங்க பெரியவங்களாம் அங்கே அடக்கமாயிருக்காங்க. இப்போ சாமி மட்டும் இங்கே அடக்கமாயிருக்காரு.
சிவானந்த சரஸ்வதி சாமிகள் தினம் தினம் தியான மார்க்கத்தின் மூலம் இறைவனை யார் என்பதை உணர்ந்து இறைவனும் அதாவது பரமாத்மாவும் தானே ஜீவாத்மாவும் தானே என்பதை திடமாக நம்பிய சாமிகள் கடுமையான தியானங்களைச் செய்து இறைவனை உணர்வதிலேயே தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை கழித்து வந்துள்ளார்.
டெய்லி தியானம் பண்ணுவாங்க. இந்த தியானம் பண்ண பண்ண அவருடைய உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிரும். அப்போ அந்த டயத்தில் இங்கே இருக்கிற அவங்க தங்கச்சி, அதாவது அவங்க வந்து இந்த டர்க்கி டவல் இருக்காங்க இல்லையா, அந்த டர்க்கி டவல் சுற்றி சிரசு மேலே வைப்பாங்க. அவங்க தியானம் பண்ண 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 அந்த சிரசுலேருந்து ஆவியாக வரும். இதான் இவங்களுடைய ரொம்ப சிறப்பு. அது போக இந்த மடத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கனாலே இந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தனியாக தெரியும்.
வடதிசை யாத்திரை செய்து முடித்தபின் தென் திசையில் துவாரகாவில் சில நாள் தங்கியிருந்தாராம் சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள்.
இவங்க காசியில் ரொம்ப நாள் ஜீவ சமாதியாக நடவடிக்கை அவங்களுக்கு அங்கே சித்தர்களோட இவங்க இருந்து அவங்க மூலயமா என்னென்ன அவங்களால பழக முடியுமோ எல்லாமே பழகினாங்க. அப்புறம் குடும்ப சூழ்நிலையாக மறுபடியும் மதுரைக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு.
தென் திசையில் இருந்து துவாரகாவில் சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள் சில நாள் தங்கியிருந்ததாக சொல்லப்படும் அந்த சமயத்தில் அதிகாலை சுமார் 4:30 மணியளவில் பிரபாசப்பட்டினம் கடற்கரையில் சாமிகள் புனித நீராட சென்றிருந்த வேளையில் ஒரு மிகப்பெரிய நாகப்பாம்பு கடல் நீரிலிருந்து மேலே வந்து சாமிகளுக்கு காட்சி தந்துள்ளது. இப்படிப்பட்ட அரிய தெய்வ தரிசனங்களில் மூழ்கியிருக்கும் தருணங்களில் மிக நீண்டதொரு தியானத்தில் சாமிகள் மூழ்கி விடுவார் என்றும் ஆச்சரியம் பொங்க பலரும் கூறுவது உண்டு.
ஏன்னா இவர் வந்து நம்ம கூட டெய்லி பேசுவார். சாமியை வந்து அவங்களுடைய பேதியோட இன்னைக்கு வரையும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து உங்கள் வீட்டில் படுத்திருக்கப்போ இவங்களுடைய விபூதியை பூசிட்டு படுப்பாங்க. படுக்கிறப்போ அவங்க வந்து இவங்க நைட்டு பேசுவாங்க, கோயிலில் எந்தெந்த தப்பு நடக்குது, இது இது பண்ணுறாங்க, இது பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒரு கவனிக்க மாட்டேங்குது, இப்படி எல்லாமே அவங்க அவருக்கு சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மா வந்து இங்கே சொல்லுவாங்க, வர்ற அமாவாசைக்கு சிறப்பாக பூஜை பண்ணுங்க, இந்த மாதிரி ஐயா எங்களை வேண்டிக்கிட்டாரு கேட்டார் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களும் சிறப்பாக பூஜை பண்ணுவாங்க. சிறப்பாக பூஜை பண்ண அன்னைக்கு இரவே வந்து சாமிகள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி நடந்த பூஜை ரொம்ப சிறப்பாக இருந்தது, எனக்கு மன சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சாமி டெய்லி பேசுவாங்க.
ஒரு முறை மிக நீண்டதொரு தியானத்தில் சிவானந்த சரஸ்வதி சாமிகள் மூழ்கியிருந்த சமயம் லிங்கமூர்த்தி ஆவுடையுடன் மற்றும் சாமிகளின் குருநாதர் அருட்திரு அத்வைதானந்த சாமிகள் தன் ஆன்மாவோடு கலப்பதை உணர்ந்து கூறியுள்ளார். ஒருமுறை பகலிலேயே அருள்மிகு மகாலட்சுமி தரிசனம் தந்து அவர் தன்னிடமிருந்து வெள்ளி வலம்புரிச் சங்கை தன் கைகளில் கொடுத்ததாக சொப்பனம் கண்டுள்ளார் அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகள்.
நான் நிறைய இது ஐயாட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி வச்சு விசேஷம் வச்சுருக்கேன், பிரச்சனை இல்லாமல் நடக்கணும், இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, அது அப்படியே போயிடும் நிறையா வேண்டியிருக்கேன், நல்லா நடந்திருக்கு. அதனால் இவர்கிட்ட நான் பணிவிடை பண்ணுறது நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன்.
அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சுவாமிகள் தியானம் செய்யும் காலங்களில் இவருடைய உடலிலிருந்து இவரைப் போலவே ஓர் உருவம் மிக்க பிரகாசத்துடன் வெளிக்கிளம்பி பின் மிகுந்த பிரகாசத்துடன் மீண்டும் தன் உடம்பிலேயே லயமாகும் அனுபவம் பலமுறை இவருக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இங்கே சுவாமிகள் வந்து இரவு நேரம் டெய்லி நைட்டு வந்து போகிறதா ஐதீகம் இருக்குது. இங்கே வந்தவங்க யாரும் திரும்பி போனதாக சரித்திரம் இல்லை. வந்து வேணால் தொடர்ந்து வந்து வந்து இங்கே பூஜையை வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அமாவாசைக்கு நல்ல கூட்டம் வரும், குரு பூஜைக்கு நல்ல கூட்டம் வரும். நீங்களும் இங்கே வந்து ஒரு வாட்டி தரிசனம் பண்ணி பாருங்கள், இந்த சிறப்பு உங்களுக்கே தெரியும்.
மேலும் இவரை நாடி வந்தவர்களின் மனக்கவலை, உடல் உபாதைகளை தன் விபூதியின் மகிமையால் குணப்படுத்தி அருளியிருக்கிறார் அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகள்.
இங்கே வந்து விபூதி கொண்டு போனோம்னா தீராத வியாதிகள் தீரும். நம்ம மன கஷ்டங்கள் என்னென்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணோமா எல்லாமே நடக்கும். இங்கே விதிமுறைகள் போட்டிருக்காங்க. அதாவது இந்த கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, இப்படி எல்லாத்துக்கும் இங்கே பரிகாரத்தை போட்டிருக்காங்க. சுவாமி ஜீவசமாதியில் வந்து நீங்கள் இங்கே வந்து என்னென்ன வேண்டினாலும் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது இங்கே உள்ள சாஸ்திரம்.
அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகள் தாம் மோட்சமடையும் நாளை தனது ஞானத்தின் வாயிலாக முன்பே அறிந்து அதை மக்களிடையே தெரிவித்துள்ளார். அதுபோல் தம்முடைய சமாதியை தானே வடிவமைத்துக் கட்டியுள்ளார். அதன்படி சாமிகள் 1961ஆம் ஆண்டு தம்முடைய திருவுடலை துறந்து இறையுடன் கலந்து மோட்சமடைந்துள்ளார் அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகள். ஒவ்வோர் ஆண்டும் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகளின் குருபூஜையானது இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இங்கே வருஷா வருஷம் இவங்களுடைய குரு பூஜைகளை ரொம்ப கூட்டம் வரும். எல்லாம் சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருக்கு. அதுபோக அமாவாசை பௌர்ணமி அன்று அன்னதானம் நடக்குது. காலையிலையும் மாலையிலையும் இங்கே பூஜை நடக்குது. பிரதோஷத்தில் விசேஷமான பூஜை நடக்குது. எல்லா பூஜையும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. சுவாமியோட வைப்ரேஷன் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் 10 நாள் தொடர்ந்து வந்தீங்கனாலே இவருடைய வைப்ரேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். நம்ம மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் போகிற சாலையில் அந்த மெஜரா காலேஜுக்கு அடுத்த பாலத்துக்கு கீழே இது அமைஞ்சிருக்கு. இதை இப்போ இந்த இவர் ஜீவசமாதி, அப்புறம் அடுத்தடுத்து ஒரு 3 பேர் ஜீவசமாதியாக இருப்பாங்க. இது வந்து ஆந்திவேல உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் கிடைக்கும். பஸ்ஸுலேருந்து ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்தே வந்துடலாம். நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கேட்டால் கூட அந்த பாலத்துக்கு கீழே போங்கன்னு சொல்லிடுவாங்க. நேராக இங்கே வந்துடலாம்.
வாழிய அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகளின் புகழ்! வளர்க அருட்திரு சிவானந்த சரஸ்வதி சாமிகளின் தொண்டு! நன்றி, வணக்கம்.
வேதோத்திர மந்திரோத்திர சமர்ப்பயாமி. வேகிரு தோழி பங்கன் இடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.